பானகம் மற்றும் நீர்மோர் அருந்திய பள்ளி மாணவர்கள் ஐந்து பேர் உட்பட இருபத்தி இரண்டு பேர் மருத்துவமனையில் அனுமதி. தாடிக்கொம்பு அடுத்த அகரம் பகுதியில் உள்ள கோவில் விழாவில் பக்தர்களுக்கு வழங்கப்பட்ட நீர்மோர் மற்றும் பானக்கத்தை அருந்திய ஐந்து பள்ளி மாணவர்கள் உட்பட இருபத்தி இரண்டு பேர் வாந்தி வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரியில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதை அறிந்த திண்டுக்கல் தமிழக அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்கள் உடனடியாக திண்டுக்கல் அரசு மருத்துவமனைக்கு விரைந்து வந்து இந்த சம்பந்தப்பட்ட மருத்துவர் டாக்டர் சீனிவாசனிடம் இது குறித்து கேட்டறிந்தார். அதனைத் தொடர்ந்து அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரக்கூடிய உடல்நலம் பாதித்த அகரம் பகுதி மக்களை நேரில் சென்று அவர்களுக்கு ஆறுதல் கூறினார். மேலும் உரிய சிகிச்சை அளிக்க உத்தரவிட்டார். திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பு அடுத்து அகரம் பகுதியில் உள்ள கோவிலில் விழா நடைபெற்றது. கடந்த ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமையில் நடைபெற்ற இந்த விழாவின் இறுதி நாளான திங்கட்கிழமை காலை கோவில் சார்பில் நீர்மோர் மற்றும் பானக்கம் வழங்கப்பட்டது. இதுபோன்றே தன்னார்வலர்களும் சிலர் பானக்கம் தயார் செய்து பக்தர்களுக்கு வழங்கினர். இதனை கோவிலுக்கு வந்த அகரம் கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் பாத்திரங்களில் வீடுகளுக்கு வாங்கிச் சென்றனர். வீடுகளுக்கு வாங்கிச் சென்ற பொதுமக்கள், வீட்டில் வேலைக்கு சென்றிருந்தவர்கள், பள்ளிக்கு சென்ற மாணவ மாணவிகள் வீட்டிற்கு வந்தவுடன் அவர்களுக்கு குடிப்பதற்காக இந்த பானக்கத்தை கொடுத்துள்ளனர். இதற்கிடையே சிலருக்கு வாந்தி, வயிற்றுப்போக்கு, கடுமையான காய்ச்சல் ஏற்பட்டு அவர்கள் தனியார் மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை எடுத்துக்கொண்டு வீடு திரும்பினர். வீட்டிற்கு திரும்பிய அவர்களுக்கு மீண்டும் அதே பிரச்சனை ஏற்பட சம்பந்தப்பட்ட மருத்துவமனைக்கு சென்ற பொழுது தாடிக்கொம்பு வட்டார மருத்துவ அலுவலர் டாக்டர் சீனிவாசன் கவனத்திற்கு இந்த பிரச்சனை சென்றது. உடனடியாக தாடிக்கொம்பு அரசு ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவர்கள், நடமாடும் மருத்துவமனை டாக்டர் சிவசுப்பிரமணியன் உள்ளிட்ட மருத்துவ பணியாளர்கள் கொண்ட மருத்துவக் குழுவினர் அகரம் பகுதியில் சிறப்பு மருத்துவ முகாம் நடத்த ஏற்பாடு செய்து அங்கு அகரம் கிராம பகுதியில் உள்ள அனைத்து வீடுகளுக்கும் மருத்துவ பணியாளர்கள் சென்று விசாரணை செய்து பாதிக்கப்பட்ட நபர்களை முகாமுக்கு அழைத்து வந்தனர். இதில் பள்ளி மாணவர்கள் ஐந்து பேர், ஒரு குழந்தை உள்பட இருபத்தி இரண்டு பேர் தொடர் சிகிச்சைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரிக்கு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலமாக உடனடியாக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர்.
மேலும் இதுகுறித்து தகவல் கிடைத்த மாவட்ட சுகாதார அலுவலர் டாக்டர் வரதராஜன், திண்டுக்கல் மேற்கு தாசில்தார் வில்சன் தேவதாஸ், வருவாய் ஆய்வாளர் அறிவழகன், பே அகரம் பேரூராட்சி தலைவர் மணி என்ற நந்தகோபால், துணைத் தலைவர் ஜெயபால் ஆகியோர் இப்பகுதிக்கு வந்து ஆய்வு செய்தனர். மேலும் வட்டார மருத்துவ சுகாதார ஆய்வாளர் தலைமையிலான மருத்துவ குழுவினர் மற்றவர்களுக்கு வழங்கப்பட்ட பானகம் மற்றும் குடிநீர் போன்றவற்றை ஆய்வுக்காக மாதிரி எடுத்துச் சென்றனர். முன்னாள் அகரம் பேரூராட்சி தலைவர் சக்திவேல், தாடிக்கொம்பு அதிமுக பேரூர் கிளைக்கழக செயலாளர் முத்தையா ஆகியோர் சம்பவ இடத்திற்கு வந்து பார்வையிட்டனர். மேலும் தாடிக்கொம்பு ஆரம்ப சுகாதார நிலைய பகுதியில் விடிய விடிய அப்பகுதியில் மருத்துவ முகாம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டு உள்ளது என மருத்துவர் சீனிவாசன் தெரிவித்தார்.
கொஞ்சம் கீழே இறங்குடா.